கையை பிடிச்சி கீழே விட்டுறீங்க.
இல்லை இப்படி வச்சு கொண்டிருக்கிறாங்க.
காட்டுங்க அம்மா, அப்படி இருக்குன்னு பாருங்க.
மீண்டின் குழம்பும் உருளைக்கிழங்கும் போட்டு தான் இங்கே காய்ச்சி.
வாயூருமா.
ஹாய்
ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மா,
ஏன் கையை பிடிச்சி கீழே விட்டுறீங்க?
இல்லை இப்படி வச்சு கொண்டிருக்கிறாங்க. தட்டி விட்டேன்.
ஓகே, நீங்கள் என்ன யாரு?
அண்ணி
அண்ணி,
ஓகே அண்ணி. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஏன் இவ்வளோ நேரம் லேட் ஆகினது?
மறந்துட்டார் போலோட.
நான் ஒன்று வெளியால் வீடியோ எடுப்போம்னா நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆ
நீங்கள் சரி வரையிறேன்னு சொன்னீங்க. பின்ன என்ன வந்து சொன்னீங்க? அம்மா இரவு சாப்பாடு என்னன்னு நான் சொன்னேன், புட்டு வைப்பேன், புட்டா வைப்பேன்ட்டு.
புட்டா விப்பம்ட்டு சொன்னாங்க. பின்னுக்கு கொஞ்சம் பாட்டு போட்டு கொண்டு வராங்க போல யாரோ.
ம்
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய நாள், அதாவது இரவு சாப்பாடு வந்து மதிய சாப்பாடு வந்து இரவு சாப்பாடு வர போகுது. நம்ம காரணம் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகிட்டு.
ம் இல்லை, மதியம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அது இது இரவு சாப்பாடு,
ஓ, இரவு சாப்பாடு தான் இது. இப்போ இனிமேல் இரவு சாப்பாடு அது.
இதே நீ இரவு சாப்பாடு தான்.
ம் சரி, ஓகே, நல்ல விஷயம்.
ம்
ஓகே, அதைத்தான் வந்து சும்மா நாங்கள் சாப்பிட்டு காட்டோம். அதுவும் வந்து அண்ணியின் விருப்பம், அண்ணியில விருப்பம், அண்ணியின் விருப்பம்னு
அண்ணிட்ட விருப்பம்.
ஏத்துறா மேல.
சொல்லி சொல்லி எல்லாம் நாங்கள் எல்லாரும் தான்.
நான் வரைக்கே சொல்லிட்டு தான் வந்தேன், நான் வாய திறக்க கூடாது.
ம் சரியா, ஓகே. அப்போ நாங்கள் இன்றைக்கு வளமையாக வந்து இரவு சாப்பாடை இன்றைய நாள் வீடியோவில் வந்து காட்ட போகிறோம்.
ம்
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட காட்டுவோம். இங்கே வாங்க, கிட்ட கொண்டு வாங்க. நீங்களும் வேற வேணும் அப்படியே.
ஆப்ஷன். ம்
ம் இதுக்கு என்ன பேர்?
இது புட்டு, கோதுமை புட்டு, முட்டை.
புட்டு. ம் இதுக்கு ம் இந்த மாதிரி கறியை பிரட்டி காட்டுங்க அம்மா, அப்படி இருக்குன்னு பாருங்க.
இதை பார்த்தீங்கன்னா மீண்டின் குழம்பும் உருளைக்கிழங்கும் போட்டு தான் இங்கே காய்ச்சி கிடக்கு.
வாயூருமா. ம் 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 லைட் பிடிச்சால் கொஞ்சம் மழை கொஞ்சம் பருவம் போல இருக்கா.
அதுவும் பெரிய மீன் என்ன வச்சுருக்காங்க, சின்ன மீன், சின்ன மீன். ம்
ஓகே, இதுதான் வந்து எங்களோட சாப்பாடு. நாங்கள் இருந்து சாப்பாடை தொடருவோம் என்னம்மா.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பாடை பரிமாறுவோம் என்ன நீ?
ம்
ம் ஆமாம், யார் கறி காய்ச்சினது? நீங்களே?
நான் தான் காய்ச்சினது மீண்டின் குழம்பு.
ஆ,
பாருங்க இப்படி என்ன வடை.
எனக்கு பிடிச்ச கறியா? எல்லாரும் எல்லா கறியையும் விட எனக்கு பிடிச்ச கறி வந்து இந்த மீண்டின் கறி தான். அன்னைக்கு பிடிக்குமே உங்களுக்கு?
அவன் மீன் தான் தின்னுவா, அவன் விரும்பி.
ம் சரியா.
உங்களை மாதிரி தான்.
முட்டை வந்து பார்ப்போம். அன்னைக்கு இங்கால உண்டு, இங்கால எனக்கு உண்டு, அம்மாவுக்கு நடுவில் சின்னனா இங்கால இருக்கட்டும். சரிங்க, கறியை கொஞ்சம் காட்டினீங்களா வேணும் காசியன்?
தம்பி காடு
ஆமா.
இங்கே கறியை பாருங்க எப்படி இருக்கண்ணா.
இல்லை, தக்காளி பழம் தான் போடுறதை நான் வித்தியாசமாக இருக்கணும்.
நீங்களும் உங்களுக்கும் இப்படி காய்ச்ச தெரிய வேண்டாம், மறக்காம கொமாண்டில் வாங்குங்க.
உருளைக்கிழங்கு போட்டு பாரு.
அன்னைக்கு உருளைக்கிழங்கு போகுது அங்கே. ம்
சரி, கணக்கை விட அங்கே
சரி ஓகே, இதுதான் வந்து எங்களோட இரவு சாப்பாடு.
சரி சாப்பிடுங்க
நாங்கள் சாப்பிடுவோமா? நீ சாப்பிடுங்க அவன்.
ஓ,
ம் சரி அம்மா
சாப்பிடுங்க.
ம் சாப்பிடுங்க, மறைக்கக்கூடாது.
ம் நல்ல இதாக இருக்கும்.
இந்த முருங்கைக்காய் மாதிரி கிடக்கு இங்கே இருக்கும்.
அது நூலன் அம்மா போட்டது என்ன?
நான் வரைய நினச்சினா முருங்கங்காய் குழம்பு வாங்குறது.
முருங்கங்காய் குழம்புட்டா நாங்கள் உங்களை கூப்பிட்டுக்க மாட்டோம்.
சரியா?
கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் லைட்டாக கிளியராக இருக்கு.
முருங்கங்காய் குழம்பு. ஆனால் முருங்கங்காய் குழம்பு நல்லா இருக்கும் தெரியுமோ?
ம் இல்லை மரக்கறி டைம் தான் அந்த கதையில் காய்க்கணும், மற்ற டைமில் மச்சத்தை காய்க்கணும் நீங்கள்.
புட்டுக்கும் சட்டப்படி இருக்கும் ரெண்டே தான். ம் சரி சாப்பிடுங்க.
ம்
ஆ முட்டை வச்சதா?
முட்டை பொரிச்சது நான், அதான் உப்பு கூட்டிட்டு.
ம்
அண்ணே உப்பு கூட்டிட்டு வந்த முட்டைக்கு பாருங்க, சாப்பிட்டு இருக்கா.
அதான்
ம், சரியா தான்.
இல்லை கொஞ்சம் உப்பு கூட்டிட்ட மாதிரி கிடையாது.
நபராக பிடிச்ச ஒரு முட்டை.
இந்த இரவு நேரம் சென்றுட்டு அப்போ நான் தான் அந்த அம்மா வந்து கறி ஆச்சி கொண்டு வந்தோம்.
ம்
அப்போ நான் முட்டையை அடித்து என்ன பண்ண ஒரு பிரட்டது என்னம்மா
அது கேட்க போனாங்க அண்ணி எங்க போப்பா.
அன்னைக்கு.
அவர் முட்டை பொரிக்கணும்னா கிச்சனுக்கு போவார் உள்ளுக்கு.
ம்
முட்டை பொரிக்கிற விஷயம்னா சரி, முட்டை சுடுதண்ணியும் வைப்பார்.
முட்டையும் சுடுதண்ணியும் வைப்பேன்.
மற்றது சுடுதண்ணி தான் கேசரி கண்டபடியாக தான்
அதுவும் கேஸ்ல இருந்தபடியே.
கேஷுனா மட்டும்தான் வைப்பேன்.
வைப்பார். மற்றது கத்திரிக்காய் தான் வெட்டி பிரிப்பார்.
ம் அடுப்புலனா கொஞ்சம் பேப்பர் இடம் தான், பேப்பர் போச்சு விட்டு மணமணக்கும்.
தானே? ம்
உருளைக்கிழங்கு தக்காளி பழம் இல்லை போடுறது, உருளைக்கிழங்கு போடுறது இதுக்கு
உருளைக்கிழங்கு போடுறது.
பார்த்தீங்கன்னா காற்று துவங்கிட்டு. இது என்ன என்ன காற்று நம்ம சொல்றது?
ம்
காண்டாவனமோ
காண்டாவணம் முடிஞ்சு, காண்டாவணம் முடிஞ்ச அப்புறம் ஒரு கடிக்குது காற்று.
இதுக்கு என்ன பேர்?
இதுக்கு பேர் கச்சான் காத்து.
ஆனால் உண்மையில காண்டாவணத்துக்கு காத்தடிக்கல.
கச்சாங்காத்துனா? கச்சாங்காத்துன்னா என்ன?
அது தெற்கு பக்கம் வீசும்.
பாத்தீங்கன்னா எங்களோட வீடு வந்து ஒரு குளிர்மையான இடம். என்னம்மா சுத்த வேற வந்து இது என்ன மாமரம், தென்னந்தோப்பு.
ம் அதெல்லாம் நாங்கள் பெருசாக வீடியோ இருக்கிறாங்களா இருண்டுவே இருக்குமே.
ம்
வெளிச்சம் என்ன இதுதான் இல்லை தானே.
ஒரு 4:30 5 மணிக்கு பிறகு வந்து இருண்ட கொஞ்சம் இருண்ட மாதிரி வந்துடும்.
இரண்டு இரண்டு.
ஏன்னா
ம்
ஃபுல்லாக வந்து மாமரங்கள் அது இருக்கிறபடியா. அம்மா சாப்பிடுங்க, கொஞ்சம் வெக்கப்படுறீங்க.
சாப்பிடு. நாங்கள் எத்தனை முறை வீடியோவில் சாப்பிட்டோம், இதில் என்ன வைக்கம் சொல்கிறேன்.
நாளைக்கு ஆஸ்பத்திரி போகிற வேண்டிய பயப்படுறீங்களோ?
ம் சரி.
சரி, நான் வேறு ஒழுங்கு கேட்கலாம், கூப்பிட்டுக்கோங்க.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா கௌசியன் சைக்கிள் யாரை கொண்டு வந்த யார் கௌசியன்? சினையப்படியணும்.
கௌசி என்ன சின்னதான் கொண்டு வந்து சைக்கிள் வந்துட்டு போகிறேன்.
ம்
ஏழு கொடுத்தவர
என்ன பேர் கௌசியம்?
லட்டு.
தர்மண்ணேன்னு சொன்னவர் போல.
ம்
என்னங்க?
தரமண்ண
தர்மணி கௌசியன் அப்பப்பா
தரமண்ண அப்பப்பா
அண்ணிൻ്റെ பெருசாக கேட்க மாட்டான் வேணாமா.
டல்லா இருக்கிறா.
அப்படியே சிரிப்பா.
அண்ணனுக்கு பனடோல் போட்டு தான் வந்துருக்கு.
அவாக்கு மண்டை குத்தா
அன்னைக்கு ஏழா இல்லையே.
வில்லன் முத்து இழுத்து வச்சிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
கேக்கு ஆ
பாவம் இல்ல வேதா.
அதுதான்
ம் அது இந்த வீடியோவை என்னது வேணும் வீடியோக்கு வந்துருவோம். இப்போ சாப்பாடு வீடியோவுக்கு, அதுவும் சாப்பாடு வீடியோ எல்லாட்டையும் வருவா.
வீடியோ வேற ஒன்று, அதுவும் சாப்பாடு வீடியோ வேறு எல்லாத்தையும் வருவான் அண்ணி.
ஏன்னா அப்படி சாப்பிடுவா.
ம் ம்
என்ன என்ன வச்சாலும் வருவா.
ம் என்ன வச்சாலும் வருவா தலைக்கு.
அதுதான் முட்டை சாப்பிடுங்க.
வேண்டாம் சாதுவா நீங்கள் பிடிச்ச முட்டை சாதுவா உப்பு.
சாப்பாடே கூட போகுது உப்பு முட்டை
ம்
எனக்கு என்ன தெரியல என்ன.
ஆ பாப்போம்.
உண்மையாகும். அங்கால சைடு முட்டை உப்பு படையில படையில
உப்பு இல்லை படையில போகிறோம். இரவில் உங்களை புட்டு தான் பிடிக்கும். என்ன இடியப்பம் வச்சாலும் சாப்பிட மாட்டார்.
புட்டு தான் பிடிக்கும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா உண்டை விட்ட ஒரு நாள் வீடியோ வருது நம்ம.
ம்
காரணம் பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு போகிறது அப்போ தெரியாது. சில நேரத்தில் வரைக்கும் கொஞ்சம் லேட்டாகும், ஒன்றுமே செய்யலை. அது நம்ம
அதோடலாம் கொஞ்சம் கூட இல்லை.
ஹெல்பிங் மீடியா நாங்கள் இங்கே போடுறது அப்போ வரவே இல்லாமல் போயிடும். வந்து இருந்துட்டு இருக்கவே அம்மா சணல் ஒன்று சுரக்க போகிறோம்.
ஆந்திராக்கு அப்புறம் அப்படி நாங்கள் இதில் வந்தோன்னா இருக்கிறோம்.
அதான்
அப்படி நாங்கள் இதில் இந்த சேனலில் வந்தோன்னா இருக்கோம். அடிக்கடி சமையல் என்ன அது என்ன அதால் இன்னொருக்கா போடுவோம்னு பார்க்குறோம்.
அதான்.
ஒரு ஆள் திறந்து அண்ணியை திறக்க வைப்போம் என்ன.
ம் கொஞ்ச நாள் போவான்னே வந்துடுவாப்பா வீடியோ.
ம் ம்
ஐயோ இல்ல வேண்டாம்.
இப்படி சொல்கிறாங்களாம் போல துறக்கிறது வீடியோ
வேலையை திறக்கிறது
நீங்க பாப்பீங்க தானே.
அந்த அண்ணி செய்ய மாட்டா. அப்படி அவங்க
துறக்கணும்.
அண்ணிய இந்த வீடியோக்கு கேட்கவே ஒரு பாடு.
வர்ற இருக்கேன்.
அதுதான் அது ஒரு அண்ணா முதல் வீடியோவில் நிற்கணுமே. அண்ணா இங்கே வந்தாலே
ம்
ஓடி ஓடி பேர்.
நேற்றே முடிந்தா முடியல சொல்கிற தலையாடுற மாதிரி.
அவருக்கு கூச்சம் பெருசாக நிற்க மாட்டார்.
ம் ஆனால் வீட்டில் என்ன மாதிரி காய்ப்பான் அண்ணா.
அதான் பெருசா வர.
நம்ம
ஓ வீட்டில் வீடியோக்கு வந்தால் கொஞ்சம் முழிச்சிக்கொண்டே இருக்கும் என்ன.
ம் அண்ணி கிட்ட வேற மாட்டான் அண்ணா.
அந்த அங்கோட வந்து வந்து கொஞ்சம் அது பெருசாண்டு இல்லை, கொஞ்சம் பெருசாக கலகலப்பு இல்லை, கதைக்க மாட்டா.
ம் பழகிட்டான்.
நாங்கள் சொல்கிறோம் கொழுக்கட்டையை வேக்க கொழுக்கட்டை.
ம் ஓகே, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சும்மா வீட்டில் வந்து சமைச்சதை நாங்கள் இதில் சாப்பிட்டு காட்டிருக்கோம், அவ்வளோதான். உங்களுக்கு வேறு என்ன சொல்ல போறீங்களாம்மா? அன்னைக்கு பாட்டு என்ன பாட போறீங்களா?
இல்லைங்க, ஏனுங்க நல்ல மாதிரி இருக்கிறதெல்லாம்
சரியா,
நல்லா தானே போய் கொண்டிருந்தேன் இவ்வளோ நேரம்.
ஓடிடுவேன்.
அதான் ஓகே. உண்மையிலே இதுக்கு அப்புறம் சாப்பிடல. அது என்னென்னா நாங்களும் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்னம்மா எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இதான் எங்களோட சாப்பாடு. ஓகே, எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.